Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பிரெட்டில் ஒரு சூப்பரான டெசர்ட் recipe தான் பார்க்க போகிறோம், shahi Tukda. இதை ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி இது அவ்வளோ டேஸ்டாகவும் இருக்கும். இதை பண்ணுறதுக்கு கண்டென்ஸ்டு மில்க்லாம் தேவைப்படாது. நம்ம வீட்டில் இருக்கிற பேசிக்கான 3 முக்கியமான பொருள் இருந்தால் போதும், இதை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். முக்கியமாக shahi Tukda பண்ணும்போது பிரெட்டை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம எண்ணெயில் பொரிக்காம தான் பிரெட்டை யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஆயில் ஃபுட்டுன்னு அவாய்ட் பண்ணுறவங்க கூட தாராளமாக இதை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான shahi Tukda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். shahi Tukda பண்ணுறதுக்கு 3 ஸ்டெப்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பாலில் ரபடி பண்ணணும். அதுக்கு நம்ம எடுத்துருக்கிற பால் நல்லா திக்காக ஃபுல் ஃபேட் மில்காக இருக்கணும். நான் 1 லிட்டர் பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். பால் அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பால் நல்லா கொதிச்சு வரட்டும். பால் கொதிக்கிற டைமில் நம்ம கஸ்டர்ட் பவுடரை கரைச்சிக்கலாம். இது ஹோம்மேட் கஸ்டர்ட் பவுடர் தான். இதை நான் எப்படி பண்ணேனுங்கிற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த பவுடரை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். தண்ணிக்கு பதிலாக பாலும் சேர்க்கலாம். ஆனால் பால் நல்லா ஆற வச்ச பாலாக எடுத்துக்கணும். இது நல்லா கரைச்சாச்சு, இது இருக்கட்டும். பாலும் பொங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு ஒரு கப் ஜீனி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் சேர்த்த ஜீனி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கஸ்டர்ட் பவுடரை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை பாலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ளேம் லோ டு மீடியம்லேயே இருக்கணும். கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். 5 நிமிஷத்துலேயே பால் நல்லா திக்காக வந்துடும். நாம் எடுத்துக்கிற பாலோட திக்னஸை பொறுத்து கஸ்டர்ட் பவுடரோட அளவும் மாறுபடும். பால் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா கஸ்டர்ட் பவுடரை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கணும். பால் இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் இதை மாற்றி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த recipe யோட செகண்ட் ஸ்டெப் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கடாயில் ஒரு கப் ஜீனி சேர்த்துட்டு கூடவே ஜீனி முழுகிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காயை தூள் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதிலிருந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளை ஜீனியில் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஏலக்காய் தூள் இல்லாட்டி ஒரு 2-3 ஏலக்காயை நல்லா தட்டிட்டும் சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்துருக்கிற ஜீனி நல்லா கரையட்டும். இப்போ இந்த recipe யோட மூணாவது ஸ்டெப் பிரெட்டை எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறது. ஆனால் நம்ம இப்போ பிரெட்டை எண்ணெயில் பொரிக்க போகிறதில்ல. என்ன செய்ய போகிறேன்னு சொல்கிறேன். நான் பேக்கரியில் கிடைக்கிற ஒயிட் பிரெட் ஒரு 8 எடுத்திருக்கேன். பிரெட்டோட ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண இந்த பீஸ்லாம் வேஸ்ட் இல்லை. இதை என்ன செய்ய போகிறேன்னு சொல்கிறேன். எல்லா பிரெட்லேயும் ஓரங்களை ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு.
கட் பண்ண இந்த பீஸை ஒரு கடாயில் 5 நிமிஷம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இந்த பவுடரை ஏர்டைட்டான ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பிரெட் க்ரம்ஸ் யூஸ் பண்ணுற recipe க்கெலாம் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரெட்டுகளை 4 பீஸாவோ இல்லை ட்ரையாங்கிள் ஷேப்லேயோ கட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் அதை கட் பண்ணாமல் அப்படியே தான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த பிரெட்டை நம்ம எண்ணெயில் பொரிக்க போகிறது இல்லையா, ஸோ பிரெட்டுக்கு மேலேயும் கீழேயும் பட்டரை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பிரெட்டு ஃபுல்லாக மேலேயும் அடியிலையும் பட்டரை நல்லா தடவி விட்டுக்கணும். பிரெட்டு ஃபுல்லாக பட்டரை நல்லா தடவியாச்சு. இது இருக்கட்டும். இப்போ நம்ம கடாயில் சேர்த்த ஜீனி நல்லா கரைஞ்சி மளமளன்னு கொதிச்சுட்டு இருக்கு. ஜீனிக்கு கம்பி பதம்லாம் வேணாம். இந்த பாகை விரலில் தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருந்தால் போதும். ஜீனி பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் தோசை தவாவை காய வச்சுக்கலாம். தவா சூடானதும் பட்டரை தவா மேலே தடவி விட்டுக்கலாம். பட்டருக்கு பதிலாக நம்ம நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த recipe நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பட்டர் தடவி வச்சிருக்கிற பிரெட்டை தவா மேலே போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன் சைடு கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதும் திருப்பி போட்டுட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பிரெட்டு ரெண்டு சைடும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கிற எல்லா பிரெட்டையும் இதே போல் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஜீனி பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ரோஸ்ட் பண்ண பிரெட்டை ஒன்று ஒன்றா போட்டு பாகில் நல்லா டிப் பண்ணி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா பிரெட்டையும் ஜீனி பாகில் டிப் பண்ணி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நான் பிளேட்டில் கொஞ்சம் கேப்பாக இருக்கேன்னு அந்த கேப்பை ஃபில்லப் பண்ணிக்கிறதுக்காக பிரெட்டை சின்னதாக கட் பண்ணி ரோஸ்ட் பண்ணிவிட்டு சேம் ஜீனி பாகில் டிப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பிரெட்டை ஃபுல்லாக சர்விங் பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரபடியை பிரெட் மேலே ஊற்றி விட்டுக்கலாம். நம்ம காய்ச்சும் போது இருந்ததை விட ஆறுனதுக்கு அப்புறம் இன்னுமே பால் நல்லா திக்காக இருக்குது. இதை மெதுவாக எல்லா பிரெட்டு மேலேயும் படுற மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். இதை இப்படியே சாப்பிட்றத விட ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சாப்பிட்டா டேஸ்ட் இன்னுமே அதிகமாக இருக்கும். இதை நான் ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்க போகிறேன்.
2 hours later.
இப்போ ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தாச்சு. நம்ம சர்வ் பண்ணதுக்கு முன்னாடி சாப் பண்ண நட்ஸை மேலே தூவி விட்டுட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட shahi Tukda சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. ஒவ்வொரு பிரெட்டு பீஸுக்கு மேலேயும் ரப்படியை கொஞ்சமாக போட்டு விட்டுட்டு சர்வ் பண்ணிக்க வேண்டியதா. இந்த recipe யில் பிரெட்டை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்காமல் பட்டரில் ரோஸ்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. ரொம்பவே சுலபமான முறையில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு இந்த recipe யை ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த recipe யை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.